ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம் என்னோடய ஸ்டைலில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote shopping app. Buymote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. buymote இ ஷாப்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க. நீங்களும் பயன்பெறுங்க. Thank you.
Hello friends, இன்றைக்கி வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் 2 வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம தோலெல்லாம் சீவிட்டு நல்லா மீடியம் சைஸில் ரவுண்ட் ஷேப்பில் அதே மாதிரி எப்படி இருக்குங்களோ அதே மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து என்ன மாதிரி மசாலாலாம் போடுறதுன்னு அதையும் பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போது இந்த மாதிரி நம்ம காம்பை கட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற இதையும் கட் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறமா நம்ம தோல் சீவதை வச்சு இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி 2 காயும் எடுத்து தோலெல்லாம் சீவி வச்சுருவோம். வாழைக்காவை தோலெல்லாம் சீவி வச்சுங்க. எப்போவுமே வாழைக்காய் தோல் சீவினிங்கன்னா இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வைங்க. ஏன்னா உடனே கலர் மாறும். ஓகேங்களா? கலர் மாறிச்சுன்னா அப்புறமா நல்லா இருக்காது. கொஞ்சம் நமக்கு கசப்பு தன்மையும் கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் எப்போவுமே தோல் சீவினிங்கன்னா இந்த மாதிரி தண்ணியில் போட்டுருங்க. நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடி வெட்டிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறமா இவங்களை வெட்டுறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு தேவையான மசாலா ஐட்டமெல்லாம் என்னென்னு பார்த்துருவோம். வாங்க. தேவையான அளவுக்கு மஞ்சத்தூளுங்க. சாரி, இது வந்து மிளகாத்தூள். ஓகேங்களா? தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு சும்மா கொஞ்சம்தான், ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி, பெருங்காயப்பொடி. ஓகேங்களா? இதுதாங்க தேவையான பொருள். அதுக்கப்புறமா நம்ம காயை வெட்டி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மசாலாலாம் எடுத்து வச்சாச்சு. இப்போது காயெல்லாம் வெட்டியாச்சுங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி சின்ன சின்னதாக மீடியம் சைஸில் இந்த அளவில் வெட்டினீங்கன்னா சீக்கிரமாக காயும் வேகும். அதே சமயம் வந்து நல்லா காயில் வந்து அந்த காரம் உப்பு எல்லாமும் கரெக்டாக வந்து இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த அளவுக்கு வெட்டிக்குங்க. அடுத்து நம்ம
இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. 2 டேபிள் அந்த ரெண்டு ஸ்பூன் அளவு அது ஓகேங்களா. ஊற்றிட்டு கொஞ்சம் நமக்கு இதில் வந்து அப்பப்போ கலுக்கு கலுக்குன்னு வந்து கடுகெல்லாம் மாட்டணும், அது ஒரு டேஸ்ட்டு. கடுகு போட்டுக்கலாம். இது பொரிஞ்சு வந்ததும் மசாலாவை பொரிஞ்சிருச்சுங்க. எடுத்து வச்சுக்கிற மசாலாலாம் அப்படியே எண்ணெயில் சேர்த்துருங்க. அப்படியே லைட்டாக எண்ணெயிலே நல்லா கிளறி விடுங்க. ரொம்ப நேரம் வைக்கக்கூடாதுங்க, தீஞ்சிரும். அதனால் அப்படியே வெட்டி வச்ச காயை அதிலேயே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா காரம் உரைக்கட்டும். எல்லா காய்க்கும் நல்லா காரம் உரைக்கிற அளவுக்கு மசாலாவை நல்லா படுற மாதிரி கலாரிட்டே இருங்க. ஓகேங்களா? கலாரி விட்டுட்டு காமிக்கிற பாருங்கள். பார்த்தீங்களாங்க, மசாலா எல்லா காயிலையும் படுற மாதிரி இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்பப்போ கொஞ்சம் இடையில திறந்து திறந்து கொஞ்சம் கிளறி விடுங்க. 5 மினிட்ஸ் அப்படியே தட்டை போட்டு மூடி வைக்கலாம். இடையில அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டிங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற அந்த எண்ணெயோட இதுலேயும் அதே மாதிரி நம்ம மூடி வேக வைக்கிறதுல அந்த தண்ணியிலேயே வதங்கிடும். ஓகேங்களா? காய் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்ச நேரம் எடுத்து ஓப்பன்லேயே கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கணும்னா இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வாழைக்காய் வறுவல் தயாராகிடுங்க. அடுத்து பார்ப்போம் வாங்க.
மூடி வச்சு இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், மேலெல்லாம் தண்ணியெல்லாம் இருக்குது பார்த்திங்களா தட்டில். அதே அந்த தண்ணியோடவே நம்ம அந்த எண்ணெயில் வதக்கும் போது எங்கே சின்ன சின்ன இடத்துல கொஞ்சம் வேகாமல் இருந்தாலும் அந்த ஆவியிலே நமக்கு நல்லா வெந்துடும். நம்ம தண்ணியை ஊற்றணுன்னு அவசியமே கிடையாது. இப்படி தான் வாழைக்காய் வறுவல் என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணுறேன். பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஓகேங்களா? பாருங்கள், எல்லாம் அந்த மசாலாலாம் நல்லா கலந்துருக்கு பாருங்கள். நல்லா வெந்திருக்கு வேறு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் செய்யணும். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம்.